தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله سبحانه تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: مثل الذي يذكر ربه والذي لا يذكر مثل الحي والميت، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. சங்கைக்கும் மிகுந்த கண்ணியத்திற்கும் உரித்தான உலமா பெருமக்களே, ஹலீஃபாக்களே, இந்த மஜ்லிஸை அலங்கரிப்பதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த உலக வாழ்க்கையை நமக்கு வழங்கியிருப்பது அவனுடைய நினைவோடு வாழ்வதற்காக வழங்கியிருக்கின்றான். அல்லாஹுவை நாம் எவ்வளவு நெருங்கி நினைக்கின்றோமோ அதைவிட கூடுதலாக அல்லாஹ் நம்மளை நினைக்கிறான். ஃபத்குரூனி, என்னை நினையுங்கள், அதுகுருக்கும், உங்களை நான் நினைக்கிறேன் என்று அல்லாஹு சொல்லுகிறான். அல்லாஹுடைய அந்தஸ்து என்ன? அல்லாஹு எவ்வளவு வலிமை உள்ளவன், அல்லாஹு எவ்வளவு பரிசுத்தமானவன், அல்லாஹு எந்த படைப்பின் தேவையுமற்றவன்.
யாருடைய தேவையும் இல்லாமல் எல்லா வலிமையையும் ஆற்றலையும் பெற்றிருக்கக்கூடிய அத்துணை படைப்பினங்களுக்கும் நேரம் காலம் தவறாமல் உணவளித்து அவர்களை பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய ஏக வல்லவனாம் அல்லாஹு சொல்லுகிறான், நான் உங்களை நினைக்கிறேன். இந்த திக்ருடைய வாழ்க்கை என்பது எத்தகைய பிரதானமான வாழ்க்கை என்பதை இந்த இறைமறை வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்மை நினைக்கிறானா என்று நாம் யோசிக்க வேண்டிய, அதாவது அல்லாஹ் நம்மளை நினைக்கிறானா என்று புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் அவனை நினைக்க வேண்டும். அவனை நினைக்கிற பொழுதெல்லாம் அல்லாஹ் நம்மளை நினைத்து கொண்டே இருக்கிறான். மனைவி சொல்லுகிறாள், உங்களை தாங்க நான் மனசில் நினச்சிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் இல்லாமல் நான் துனியாவில் வாழ முடியாது என்று சொன்னால் அவளின் மீது நமக்கு பாசம் உண்டாகுது. எங்கே போனாலும் எங்கள் வீட்டுக்காரி நான் இல்லாமல் தூங்க மாட்டா, சாப்பிட மாட்டா என்று அவளின் நினைவை நாம் ஏற்படுத்தி கொள்கிறோம். பிள்ளைகளின் நினைவை ஏற்படுத்தி கொள்கிறோம். பேராற்றல் படைத்த ரப்பு சுபஹானஹு தஆலா சொல்கிறான், என்னை நினையுங்கள், உங்களை நான் நினைக்கிறேன் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். சங்கமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, 24 மணி நேரமும் அல்லாஹுவின் நினைவிலேயே நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான வழிதான் இந்த தரீக்கத்துடைய வழி. நம்முடைய ஷேகுனா தாமத் பரகாத்துஹும் அவர்கள் நமக்கு ஃபாஸ் அண்ட் ஃபாஸ் திக்ரை சொல்லி தந்திருக்கிறார்கள். மூச்சு விடுகிற பொழுதும் மூச்சை உள்ளே இழுக்கிற பொழுதும் அல்லாஹூ அல்லாஹ் என்று நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். நாவில் திக்ரு செய்வது வேறு, இதயத்தில் நினைப்பது வேறு. இந்த ஒவ்வொரு மூச்சிலும் அல்லாஹுவின் நினைவோடையே நம்மளை இருக்க வைத்திருக்கிறார்கள், நடக்க வைத்திருக்கிறார்கள். பேசும் பொழுதும் பார்க்கும் பொழுதும் மற்ற அலுவல்களில் ஈடுபடுகிற பொழுதும் அல்லாஹூ அல்லாஹ் என்ற இந்த நாமத்தை நம்முடைய மூச்சோடு சம்பந்தப்படுத்தி நம்மளை அதில் பழக்கப்படுத்தி ரப்பை மறக்காது ஒவ்வொரு வினாடியும் நாம் அவனை நினைக்கிறோம், அவன் நம்மளை நினைத்து கொண்டே இருக்கிறான். இந்த இன்பகரமான வாழ்க்கையை, இறை தொடர்புள்ள வாழ்க்கையை, இறை நினைவுள்ள வாழ்க்கையை அல்லாஹுடைய அருளால் நமது ஷேகுனா தாமத் பரக்காத்துஹும் அவர்கள் நமக்கு வழங்கி இருக்கிறார்கள். நாம் பெற்ற இந்த இன்பம், இந்த வையகம் பெருக என்ற அடிப்படையில் இந்த மாநாட்டின் மூலமாக அனைத்துலக மக்களும், இந்த உலகில் வாழுகின்ற ஒவ்வொரு மனிதனும் அல்லாஹுவின் நினைவோடு வாழ்வதற்குள்ள வழிகாட்டுதல்களை இந்த மக்களுக்கு வழங்க வேண்டும். நாம் ரப்போடு இரண்டர கலக்க வேண்டும், அல்லாஹுவின் உணர்வில் திளைத்திருக்க வேண்டும் என்ற இந்த அடிப்படை விஷயத்தை அல்லாஹுடைய அருளால் நமது ஷேகுனா தாமத் பரக்காத்துஹும் அவர்கள் நமக்கு தந்திருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹுவை நினைப்பவன் உயிரோடு இருப்பவனுக்கு சமமானவன், அல்லாஹுவை நினைக்காதவன் மரணித்தவனுக்கு சமமானவன் என்று சொல்லி காட்டினார்கள். நம்மளை சதா நேரமும் உயிரோட்டம் உள்ளவர்களாக நம்மளை வாழ வைப்பதற்காக வேண்டியுள்ள வழிதான் இந்த திக்ருடைய வழியாகும். அல்லாஹுவை நீங்கள் அதிகமாக திக்ரு செய்யுங்கள், நீங்கள் ஈடேற்றமடைவீர்கள் என்பதாக இறைமறை அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். சங்கையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, உலகத்தில் நமக்கு பல தேவைகள் இருக்கிறது, பல வேலைகள் இருக்கிறது. எந்த வேலையில் இருந்தாலும் எந்த தேவையில் இருந்தாலும் நமக்கு மூச்சு எப்படி அவசியமாக போய் வருகிறதோ அந்த மூச்சோடு அல்லாஹுவின் நினைவும் போய் வருவது மாதிரியான ஒரு வழிகாட்டுதலை அல்லாஹுடைய அருளால் நம்மளுடைய ஷேகுனா அவர்கள் நமக்கு தந்திருக்கிறார்கள். நாம் எவ்வளவு பெரிய பாக்கியசாலி அருமையானவர்களே, நாம் இருக்கிற எந்த நிலையில் இருந்தாலும் அல்லாஹுவின் நினைவோடு இருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யாருடைய ஆரம்பமும் யாருடைய துவக்கமும் லா இலாஹ இல்லல்லாஹுவாக இருக்குமோ அவன் சொர்க்கம் போயிட்டான்னு சொன்னார்கள். கடைசி வார்த்தை கலிமாவாக இருக்க வேண்டும், அல்லாஹுவின் திருநாமமாக இருக்க வேண்டும். நம்முடைய ஹயாத்திலும் நாம் சிறப்பதற்கு, நம்முடைய இறப்பின் போதும் நாம் ஈமான் உள்ளவர்களாக இறப்பதற்கு, இறை நினைவோடு இறப்பதற்கு இன்றியமையாத வழிகாட்டுதல் தான் தரீகத்துடைய வழியாகும். எனவே அப்பேற்பட்ட ஒரு புனிதமான இறை தொடர்புள்ள ஒரு வாழ்க்கையை நாம் பெற்றுக்கொள்வதற்கு ஷேகுமார்களுடைய இறைநேசர்களுடைய தொடர்பு அவசியம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லா வகூனு மஅஸ்ஸாதிகீன். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹுவின் நேசர்களோடு நீங்கள் இணைந்திருங்கள் என்பதாக அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லுகிறான். அவன் நினைவு வர வேண்டும் என்றால் அவன் நினைவில் இருப்பவர்களோடு நாம் இருந்து பழக வேண்டும். அவர்களின் தர்பியத்தில், அவர்களின் பார்வையில், அவர்களின் கண்காணிப்பில் நாம் இருக்கின்ற பொழுது இந்த நிலையை நாம் அடைய பெற்று விடுகிறோம். இந்த நிலை அடைய பெற்றுவிட்டால் நாம் உள்ளும் புறமும் ஒளி உள்ளவர்களாக, பிரகாசம் உள்ளவர்களாக, அல்லாஹுவின் நூரை பெற்றவர்களாக வாழும் காலத்திலேயே வாழும் வாய்ப்பை அல்லாஹ் வைத்திருக்கிறான். எல்லாம் வல்ல ரப்பு சுபஹானஹு தஆலா இத்தகைய திக்ருடைய வாழ்க்கையை நமது சர்க்கார் நாயகம் அவர்களின் ஃபைஸ் பரக்காத்தை கொண்டு நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக என்று பிரார்த்தித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.